ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம சூப்பரான ஹேர் டை பார்க்கலாம். இனிமேல் கெமிக்கல் ஹேர் டையை யூஸ் பண்ண வேணாம், இந்த மாதிரி இயற்கையான ஹேர் டையை பயன்படுத்தலாம். ஒரு இரும்பு வாணல் எடுத்து வச்சுக்கலாம். அதில் வந்து தேவையான அளவுக்கு கொஞ்சம் தயிர் போட்டுக்கலாம். தயிர் கூட காப்பித்தூள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் எந்த காப்பித்தூள் இருந்தாலும் பரவாயில்ல, மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் கெமிக்கல் ஹேர் டை பயன்படுத்தும் போது உங்களுக்கு இருக்கிற முடியை நிறையா வெள்ளையாக்கி விட்டுரும். அடுத்து அந்த நெத்தி, கன்னம் இந்த இடம்லாம் கருமையாக படிய ஆரம்பிச்சிடும். இது எதனால் படியுதுன்னே உங்களுக்கு தெரியாதுன்னு இருக்கும். நீங்கள் ஹேர் டை பயன்படுத்தியிருப்பீங்க, அதனால தான் இந்த மாதிரி கருப்பாக இருக்கும். இப்போ இது கூட வந்து ஹென்னா பவுட்ரு தான் யூஸ் பண்ண போகிறோம். தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ ஹென்னா எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதே ஈக்குவலுக்கு அவுரி பொடி எடுத்துக்கோங்க. இது கூட இன்னொரு பொருள் சேர்க்க போகிறோம், வெந்தயம். இதை வந்து ஒரு 4 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சு நல்லா மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதையும் அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூட வெந்தயம் சேர்க்கறதுனால முடிக்கு கருமையும் அளிக்கும், முடி கொட்டாமல் பாதுகாக்கும், முடி வளர்ச்சிக்கு ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும் இந்த வெந்தயம் சேர்க்கறதுனால. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கெமிக்கல் ஹேர் டை பயன்படுத்தும் போது அதில் வந்து அமோனியா ரசாயனங்கள் இருக்குது. அது வந்து இயற்கையாகவே இருக்கிற கருப்பு முடியும் அது மேலே படுறதுனால அதுவும் வெள்ளையாகிவிடும். கெமிக்கலை பயன்படுத்தும் போது ஸ்கின்னில் வந்து ஒவ்வாமை ஏற்படும், தடிப்பு தடிப்பாக சிவப்பு சிவப்பாக சின்ன சின்னதாக கொப்பளங்கள் ஏற்படலாம். முடி வறட்சி தன்மை இருக்கும், அதிகமாக முடி கொட்ட ஆரம்பிக்கும். அதனால் இயற்கையான ஹேர் டையை பயன்படுத்தலாம். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு 6 மணி நேரத்துக்கு முன்னாடி வச்சாச்சு. இப்போ வந்து 6 மணி நேரத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் மறுநாள் தான் தலை குளிக்க போகிறீங்களா இல்லை மொதல் நாள் நைட்டு இதை மாதிரி ரெடி பண்ணி வச்சிடலாம். மறுநாள் காலையில் எழுந்து அப்ளை பண்ணி ஒரு 1/2 அன் ஹவர் தலையில் வச்சுருந்து வாஷ் பண்ணலாம். நம்ம தலைமுடியில் அப்ளை பண்ணும்போது ஆயில் இல்லாமல் பார்த்துக்கோங்க. தலைமுடியில் நல்லா தலை முழுவதும் நல்லா அப்ளை பண்ணுங்கள். செக்ஷன் செக்ஷனாக பிரித்து அது ஃபுல்லாக அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் உள்ளே ஃபுல்லாக போய் இறங்கும். ஃபுல்லாக அப்ளை பண்ணி ஒரு 1/2 அன் ஹவர் வச்சுருந்து ஹேர் வாஷ் பண்ணுங்கள். ஹேர் வாஷ் பண்ணும்போது ஷாம்பு சீக்கா எதுவுமே யூஸ் பண்ண வேணாம். நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. இப்போ உங்களுக்கு நல்லா ரிசல்ட்டு கொடுத்துருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இயற்கையான ஹேர் டை ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் கெமிக்கல் யூஸ் பண்ணுறது நிறைய சைடு எஃபெக்ட் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.